கடவுளாய் இருந்தவர் மனுஷனாய் பிறந்த போது எவ்வளவுக்கு கீழ்நிலையை அடைய முடியுமோ அவ்வளவுக்கு தன்னை தாழ்த்தி.
என்ன இருக்குது? தாய் தமிழ் வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்த கிறிஸ்மஸ் தான் இன்றைக்கு. இதைத்தான் இன்றைக்கு பாசையூர் புனித அந்தோணியார் சர்ச்சில் இந்த காணொலி பதிவேற்ற வந்திருக்கோம். வாங்க, இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்க்கலாம். காணொலிக்கு போகிறது சேனலுக்கு புதுசாக வந்து மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு
நீங்கள் லைக் பண்ணி அதோட உங்களுக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள், உங்களோட வாழ்த்துக்களை நீங்களும் தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
உங்கள் ஆதரவு
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. யாழ்ப்பாணம் மணிக்குடு கோபுரத்தை பாருங்க, எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி.
ரீடிங் மாதிரி இல்லை, இங்க இருக்காங்க. உட்காந்து வீடியோ எடுங்க.
அந்தோணியார் பாசையூர்.
அப்பனே.
ஏழை எளியவர் வாழ்வு சிறப்பு பெற விரும்பிய இறைமகன் ஏற்றத்தாழ்வின்றி ஏழையாக மனுவுரு எடுத்தார். எம்மை தமது அருளால்.
அமைதி இறங்கி வந்தது. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவில் கொள்ள, அதற்கான தடைகள் எங்களுக்குள்ளே இருந்து நீங்கிக் கொள்ள இந்த பலியிலே மன்றாடிக் கொள்வோமாக. சகோதர சகோதரிகளே, தூய மறைநூலை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியென கொள்கின்றேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கம். ஆண்டவருடைய பிறப்பின் மாட்சியும் உண்டாகுக. அமைதி ஆகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். சென்றிருந்தது. தாவீதின் வழிமரபினரான யோசேப்பும் தமக்கு மண ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவில் உள்ள நாசரேத்து ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார்கள். மரியா மரியா தலை மகனை பெற்றெடுத்தார்கள். விடுதியில் அவர்கள் இடம் துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினார்கள். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள இன்று நமக்காக தோன்றி சமணசானவர்கள் தோன்றி சொல்கின்ற வார்த்தை மாபெரும் மகிழ்ச்சி ஊட்டுகின்ற நற்செய்தி. முதலிலே எளிமையான மனிதர்கள் அறிவிக்கப்பட்டது. ஒரு எளிமையான மனிதர்களுக்கு, சாதாரண மனிதர்களுக்கு, ஒரு பாமர மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுகின்ற நற்செய்தி. அது என்ன மகிழ்ச்சி ஊட்டுகின்ற நற்செய்தி என்று அவர்கள் அச்சத்தோடு இருந்த போதுதான், கடவுளாய் இருந்தவர் மனுஷனாய் பிறந்த போது எவ்வளவுக்கு கீழ்நிலையை அடைய முடியுமோ அவ்வளவுக்கு தன்னை தாழ்த்தி.
என்ன மாதிரி இருக்குது.